என்ன நான் கையில் காமிங்க.
தீவனம் மீன் தீவனம்.
எங்க போடுங்க. அப்படியே ஃபிஷ் டேங்கில் போடுற மாதிரி தான் போல இருக்கு.
அவ்வளோதான்.
என்ன போடலாம், பயங்கரமாக சாப்பிடுங்க.
சூப்பராக சாப்பிடும். இது காலைல டைமிங், அந்த டைமிங் வந்து இன்னும் எல்லாம் வரும்.
ம்
இப்போ
எல்லாம் ஒன்றா வரும்.
ம்.
எல்லாம் மேய்ச்சலுக்கு போயிடுச்சு உள்ள.
ஆ
எல்லாம் உள்ளார போயிடும்.
பாருங்க, ஒன்று ஒன்றா அங்கங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருப்பாங்க.
ஆ ஆ ஆ.
அந்த காலைல டைமிங் போட்டோம்னா எல்லாம் இன்னும் கூட்டமாக வரும்.
எல்லாம் எட்ட போய் நிற்கிது. எல்லாம் ஒரே இடத்துக்கு வரும்.
அப்படிங்களா?
எல்லாம் சாப்பிட்டுருச்சு, அதனால வந்து கொஞ்சம்
கொஞ்சம் மட்டும் வருது.
கொஞ்சம்
ஆ.
கொஞ்சம் மட்டும் வருது.
வருது. இந்த லைனில் உள்ளது தான் வருது.
இதெல்லாம் இந்த குஞ்செல்லாம் போட்டு எவ்வளோ நாள் ஆகும்?
இது ஒரு இப்போ 8 மாதம் ஆகுண்ணே.
8 மாதம் ஆகுது.
8 மாதம் ஆகும்.
ஒரு அறுவடைனா அந்த இப்போ ஒரு 8 மாதம் தான்.
8 மாதம் தான், அவ்வளோதான். இதான் சைஸ். 1 கிலோ.
இது மேலே இப்போ இருக்காதுங்க.
1 கிலோ ஒன்று.
1
ஆ.
1 கிலோ.
கிலோ உள்ளதாங்க வரும்.
ஓ, நார்மலாக ஒரு குஞ்சு எவ்வளோ வாங்கினீங்க நீங்கள்?
ஒரு குஞ்சு வந்து 5 ரூபா. விரால் குஞ்சு மட்டும் வரும்.
5 ரூபா.
நார்மல் சைஸ்
அப்படியே திரும்பி சொல்லுங்கள். 5 ரூபாயா?
5 ரூபா வரும் ஒரு மீன் குஞ்சு சைஸு.
ஆ. ஆனால் இதில் எத்தனை குஞ்சு விட்டுருப்பீங்க?
இதில் விட்டது கம்மியாக தான் விட்டது. ஒரு 300 குஞ்சு சம்திங் தான் விட்டது.
அவ்வளோதான் விட்டுருக்கோம்.
இது எவ்வளோ ஆழம் இருக்கும்? இந்த
இப்போ இது ஒரு 4 ஃபீட் இருக்கும் தண்ணி நிற்கிறது.
4 ஃபீட் தான் இருக்கணும்.
4 ஃபீட் இருக்கும் தண்ணி.
ம் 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 ம்.
5 ஃபீட் வரையும் தண்ணி கட்டினா போதும். மழை வரதுனால தண்ணி கம்மியாக வச்சிருக்கோம்.
இதில் விரால் தவிர வேறு எந்த மீனும் இல்லை.
எல்லாம் ஃபுல்லாக நிற்கும்.
வேற ஆள் தவிர வேற எதுவும் இல்லை. விரால் வளர்க்கும் போது வேற எதுவும் வளர்க்க முடியாது, இது அடிச்சிடும்.
அதெல்லாம் முடியும் சாப்பிட்றோம் சாப்பிட்றோம். ஆ, ஃபைட்ரு மாதிரி.
விரால் மட்டும் ஃபைட்டர் மாதிரியே தான்.
ஆ. ம்.
ஃபைட்டர் இது ரேட்டு கொண்டு வந்தது தான், இதுலேருந்து வந்தது தான்.
இதுலேருந்து வந்தது தான் எல்லாம்.
வேற எந்த மீனுமே வளர்க்க முடியாது.
ம் ம் ம்.
ஒரு குஞ்சு கூட பார்க்க முடியாது வேற மீன் குஞ்சு. இந்த மீன் குஞ்சு இது தின்றும், அதுவே சாப்பிட்ரும்.
அதுவே சாப்பிட்றோம். விராலோட குஞ்சு மட்டும் இதில் சாப்பிட்றோம்.
வேற ஆளோட குஞ்சு அதுவே சாப்பிட்ரும்,
அதே சாப்பிட்டோம்.
ஆ, ஆ, அதுவும் விட்டு வைக்காது.
அதையும் விட்டு வைக்காது.
ஒரே சைஸாக இருக்கணும் இறக்கும்போது.
மீன் குஞ்சு இறக்கும் போதே எல்லாமே ஒரே சைஸா இருக்கணும்.
ம் ம்.
வலை போட்டு பிடிக்க முடியாது.
தண்ணியெல்லாம் இறைச்சிட்டு,
தண்ணி இறைச்சா மட்டும்தான் விரால் பிடிக்கலாம்.
தண்ணியை இறைச்சிட்டு வலை போட்டு எடுப்பீங்க.
தண்ணி இறைச்சிட்டு சேத்துல தான் இறங்கி பிடிக்கணும்.
சேத்துல வாங்கி தான் முடிக்கணும்.
கொஞ்சம் டஃப்பு தான். ஆனால்
ம் ம்.
மழை பெஞ்சதுன்னா வெளில போயிடும். அதுல மெயினான விஷயம் தான்.
அப்படிங்களா?
நல்லா மழை பெஞ்சதுன்னா இந்த ஒரு படத்துல சொல்லுவாங்கல்ல, மீன் மரம் ஏறுன்னு, அதே மாதிரி தரையில ஏறி போயிடும்.
ஆ. ஆமாம்.
தண்ணி இருந்தா போது ஏறி கிளம்பிடும், ஏறி போயிடும்.
தரையில் ஏறி வந்துடும். ஏறி வந்துடும் அது.
ஒன்று.
அதையும் நம்ம பாதுகாத்து தான் இருக்கணும்.
அதனால தான் இப்போ தண்ணி கம்மி பண்ணி வச்சிருக்கோம். மழை காலங்கிறதுனால தண்ணி கம்மியாக வச்சிருக்கோம்.
ஆ ஆ ஆ ஆ.
வெயில் காலம் வந்ததுன்னா தண்ணியை ஃபுல் பண்ணி வைக்கலாம். இப்போ மழை பெஞ்சதுன்னா நம்ம நைட்ல இல்லைன்னு ஏறி போயிடும்.
சரிங்க. ஆ.
நிறைய மீன் வெளில போய் நாங்கள் பிடிச்சிருக்கோம்.
ஆனால் இது வந்து நார்மலாக வந்து அவ்வளோ சீக்கிரம் சாவாதுன்னு சொல்லுவாங்களா? அப்படி தானே? ஆ.
சாகாது, அதனால தான் வெளில போயிடும். சும்மா ஈரம் இருந்தா போதும்.
ம் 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 ம்
இந்த தரையில கொஞ்சம் தண்ணி ஈரம் இருந்ததுன்னா தண்ணியில ஏறி குதிச்சு அப்படியே தண்ணியோடய போயிடும்.
ம். கிட்டத்தட்ட ஒரு 3-4 மணி நேரம் அப்படியே இருக்குன்னு சொல்லுவாங்க, இறக்காது அப்படின்ட்டு.
ஒன் டே வேற உயிர் கொடுக்கும்.
ஒன் டே வரையும் உயிரோட இருக்கும்.
ஒன் டே வேற நீங்க இப்போ பிடிச்சி வெளில வச்சிட்டீங்கன்னா, வெயில் இல்லாம நிழல்ல வச்சிருந்தீங்கன்னா ஒன் டே வரையும் உயிரோட இருக்கும்.
ம்
24 ஹவர்ஸ் இருக்கும் உயிரோட.
ம். அப்போ பெருசு. இது மருந்துலாம் ஏதாவது போடுவீங்களா?
எதுவுமே கிடையாது.
எதுவுமே கிடையாது.
தீவனம் மட்டும். இது வந்து எப்படின்னா ஃபுல்லா அந்த தீவனத்தை மட்டுமே நம்பி கிடையாது. பாருங்க, தீவனம் சாப்பிடல பாருங்க, அது அந்த டைமிங் மட்டும் தான் சாப்பிடும்.
ஆ ஆ ஆ ஆ.
காலைல 7 to 8னா அந்த 7 to 8, evening 4 to 5னா அந்த 4 to 5 அப்போதான் சாப்பிடும்.
7 to 8, 4 to 5 தான்.
பிளானட்ஸ் உருவாக்கி விடணும். அந்த உள்ள இருக்கு பாருங்க பாசி, அந்த பாசி இருந்தால் தான் மீன் வளரும்.
ம். ஆமாம், அதான் உள்ள பாசி மாதிரி இருக்கு. அதையும் நீங்கள் இப்போ நான் செயற்கை அது தானாக வந்துச்சா நீங்கள் வச்சீங்களா?
அது எல்லாமே உருவாக்கணும். உருவாகிறதுக்கு இல்லை தானாக தான் வரும்.
ஆ.
நம்ம தண்ணியை வந்து ஒரு 2 வருஷம் 3 வருஷம் ஆகிடும். இப்போ இந்த மீன் கூட்டை வெட்டிருக்கோம்னா இப்போ எடுத்தோடனே இதில் மீன் இறக்கணும்னா வராது.
ஆமாம், இங்கெல்லாம் வெட்டியிருக்கீங்க. ஆ ஆ.
இதில் இறக்கணுமே வராது.
சரிங்க.
இது ஒரு 2 வருஷம் குறைஞ்சபட்சம்.